السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله خير الأنام وعلى آله الأعلام وأصحابه الكرام. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. صدق صاحب الأمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவருக்கே உரித்தாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் உரித்தாக. பேரன்புமிக்க பெரியோர்களே, சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய அண்டை மாநிலமான கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியா என்ற செவிலியருக்கு ஏமன் நாட்டிலே அங்குள்ள நீதிமன்றத்தின் மூலமாக தூக்கு தண்டனை வழங்கப்பட்டு, அந்த தூக்கு தண்டனையை நிறைவேற்றுவதற்கான தேதியாக 14/7/2025 என்றும் முடிவு செய்யப்பட்டிருந்த நிலையில், கேரளாவினுடைய புகழ்பெற்ற மார்க்க அறிஞர்களில் ஒருவரான இந்தியாவினுடைய கிராண்ட் முஃப்தி என்று அழைக்கப்படுகிற ஏ.பி. அபூபக்கர் முஸ்லியார் அவர்களுடைய முயற்சியின் பேரில் தற்காலிகமாக அந்த மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் எல்லாம் ஊடகங்களின் வழியாக அறிந்திருக்கிறோம்.
இந்த வழக்கினுடைய பின்னணியில் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த வழக்கிலே அந்த பெண்மணிக்கு வழங்கப்பட்டிருக்கிற மரண தண்டனையை தடுத்து நிறுத்துவதற்காக இந்திய அரசாங்கம் எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை என்றும், அதே போன்று ஒரு உயிருக்கு உயிர் என்ற அந்த மரண தண்டனை நிலை என்பது காட்டுமிராண்டித்தனத்தினுடைய வெளிப்பாடு என்பதாகவும், இந்த அபுபக்கர் முஸ்லியார் எங்கோ இருக்கிற ஒரு பிரியாவினுடைய மரண தண்டனையை நீக்குவதற்கு முயற்சி செய்வதை போன்று இவர் ஏன் இந்தியாவினுடைய எத்தனையோ சிறைகளில் வாழுகிற சிறைவாசிகளுடைய விடுதலைக்காக முயற்சி எடுக்கவில்லை? ஏமன் நாட்டிலே நடைபெற்ற ஒரு நிகழ்வின் மூலமாக இவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்படுகிறது என்றால், உள்நாட்டிலே குறிப்பாக தமிழகத்திலே எத்தனை அப்பாவி மக்கள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறை கூடங்களிலே சித்திரவதைகளை அனுபவித்து வருகிறார்கள். அவர்களுடைய விடுதலைக்காக இவர் ஏன் குரல் கொடுக்கவில்லை, முயற்சிக்கவில்லை என்பன போன்ற பல்வேறு தரப்பட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். இந்த விமர்சனங்கள் இருக்கிறதல்லவா, ஒன்று மத்திய அரசாங்கத்திற்கு எதிரான விமர்சனம், இந்திய அரசாங்கம் இந்த பிரச்சனையில் சரியான அணுகுமுறையை கையாளவில்லை என்ற விமர்சனம். இரண்டாவதாக இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் என்பது பிற்போக்குத்தனமானதாக, காட்டுமிராண்டித்தனமானதாக இருக்கிறது என்ற விமர்சனம். மூன்றாவது, அபுபக்கர் முஸ்லியார் ஏன் சிறைவாசிகளுடைய விடுதலைக்காக அவர் முயற்சிக்கவில்லை என்பன போன்ற இந்த விமர்சனங்கள். இந்த மூன்றையும் எடுத்துக்கொண்டால் இது சரியான புரிந்துணர்வு இல்லாததின் வெளிப்பாடாகவே இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களை குறித்தும் அதே போன்று இந்தியாவினுடைய குற்றவியல் சட்டங்களை குறித்தும் சரியான புரிந்துணர்வு இல்லாத சிறுபிள்ளைத்தனமான விமர்சனம் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்திய அரசாங்கம் ஏமன் நாட்டு அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனையிலிருந்து அந்த பெண்மணியை விடுவித்திருப்பதற்கு போராடி இருக்கலாம். ஆனால் அவர்கள் ஆக்கப்பூர்வமான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்று ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. முதலாவதாக இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், ஏமன் நாட்டை பொறுத்தவரையில், வளைகுடா நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஏமன் நாட்டை பொறுத்தவரையில் அங்கே ரெண்டு விதமான அரசாங்கங்கள் செயல்பாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஒற்றை அரசாங்கம் கிடையாது, ரெண்டு அரசாங்கம் அங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒன்று ஐநா சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட அரசாங்கம், சர்வதேச நாடுகள் எல்லாம் அதை அங்கீகரித்திருக்கிறது. இன்னொன்று சர்வதேச நாடுகளினாலும் ஐநா சபையினாலும் அங்கீகரிக்கப்படாத ஒரு அரசாங்கம் அங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அரசாங்கத்தை இயக்கிக் கொண்டிருப்பவர்கள் தான் ஹூதிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்களை கிளர்ச்சியாளர்கள் என்று ஊடகங்கள் சொல்லும். ஆனால் அந்த மண்ணினுடைய வளர்ச்சிக்காக, அந்த மண்ணினுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிற போராளிகள் என்பது எல்லோருக்கும் தெரியாது. இவர்கள் ஹூதிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் பெரும்பான்மையான பகுதி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஏமன் நாட்டினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய சனா என்று ஊடகங்களிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் அரபியிலே அந்த வார்த்தை சனா என்று அழைக்கப்படுகிறார். இந்த சனா என்ற ஏமன் நாட்டினுடைய தலைநகரம் கூட ஹூதிகளுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் தான் வலிமை மிக்க அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஐநா சபை அவர்களை ஏற்கவில்லை. சர்வதேச நாடுகள், இந்தியா போன்ற நாடுகள் அதை ஒரு அரசாங்கமாக ஏற்கவில்லை. இப்பொழுது இந்த பெண்மணி சம்பந்தப்பட்ட சம்பவம் எங்கே நடந்திருக்கிறது என்றால், ஹூதிகளுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே நடந்திருக்கிறது. அவர்களுடைய அரசாங்கத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிற உச்ச நீதிமன்றத்தில் தான், சன்ஆவினுடைய நீதிமன்றத்தில் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று வருகிற போது இந்திய அரசாங்கம் நேரடியாக ஏமனுடைய அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. நடத்துகிறோம், நாங்கள் முயற்சி எடுக்கிறோம் என்று அவர்கள் சொன்னாலும் கூட பெரிய அளவுக்கு எந்த பேச்சுவார்த்தைகளும் முயற்சிகளும் எடுக்க முடியாது. காரணம் என்னவென்றால் இந்திய அரசாங்கமே அவர்களை ஒரு அரசாங்கம் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி அங்கீகரிக்கப்படாத ஒரு குழுவாக பார்க்கிற அவர்களிடத்திலே இவர்களால் பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்றும் செய்ய முடியாது என்பதை புரிந்து கொள்ளாமல் இந்திய அரசாங்கம் சரியாக முயற்சி எடுக்கவில்லை. ஏற்கனவே முயற்சி எடுக்கக்கூடிய விஷயங்களையே நம்ம நாடு ரொம்ப அழகா முயற்சி எடுக்கிறோம், அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இவர் விஷயத்தில் இந்திய அரசாங்கம் ஏதாவது செய்ய முடியுமா என்றால் எதையுமே சட்டப்பூர்வமாக செய்ய முடியாத ஒரு சூழல். இந்த உண்மையை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்த இஸ்லாத்தினுடைய அந்த குற்றவியல் சட்டங்களை குறித்து இது ஒரு காட்டுமிராண்டித்தனமானது. ஒருவன் ஒரு உயிரை கொன்றுவிட்டான் என்று சொன்னால் பழிக்கு பழியாக அவனுடைய உயிரை எடுப்பதா? அப்படி உயிரை எடுத்ததினால் சென்றுவிட்ட அந்த உயிர் திரும்ப வந்துவிடப் போகிறதா? இது மனிதாபிமானமற்ற செயலாக அல்லவா இருக்கிறது? மன்னிக்கின்ற மனப்பான்மை வேண்டாமா? விட்டுக் கொடுக்க வேண்டாமா என்றெல்லாம் அவர்கள் தத்துவம் பேசி சில பேர் என்ன செய்கிறார்கள் என்றால், இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களை ஒரு பிற்போக்குத்தனமானது, அது காட்டுமிராண்டித்தனமானது என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க முனைவதை நாம் இது மாதிரியான வழக்குகளின் வழியாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த வழக்கிலே என்ன நடந்தது என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நாம் புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாது இஸ்லாமிய குற்றவியல் சட்டம் சம்பந்தமான நம்முடைய பார்வை என்ன என்பதை சகோதர சமயங்களைச் சேர்ந்தவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த வழக்கினுடைய முக்கிய விஷயங்களை நாம் இந்த இடத்தில் நினைவுபடுத்துவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த சம்பவம் எப்படி நடக்கிறது, எதனால் இந்த பெண்மணிக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது என்றால், கேரளாவை சேர்ந்த இந்த நிமிஷா பிரியா என்ற பெண்மணி ஒரு செவிலியராக இருக்கிறார்.
2008ஆம் ஆண்டு வேலை நிமித்தமாக இவர் ஏமன் நாட்டிற்கு செல்லுகிறார். அங்கு போய் ஒரு சில மருத்துவமனைகளிலே அவர் செவிலியராக பணியாற்றுகிறார். இப்படி இருக்கின்ற போது 2011ஆம் ஆண்டு கேரளாவில் வைத்து அவருக்கு திருமணம் நடக்கிறது. அதற்கு பிறகுதான் திருமணம் நடந்த அடுத்த சில மாதங்களில், பல மாதங்களில் ஒரு குழந்தையையும் அந்த பெண்மணி பெற்றெடுக்கிறார். இப்பொழுது குடும்பத்தோடு இவர்கள் ஏமனிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கணவன் அங்கே இருக்கிறார். இந்த பிரியா என்ற பெண்மணியும் அங்கே ஒரு மருத்துவமனையிலே செவிலியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தான் அந்த நாட்டில் ஏற்பட்ட உள்நாட்டு பிரச்சனையினால் சில அங்கே இருக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டவுடன் அந்த பெண்மணியினுடைய கணவரும் அவருடைய குழந்தையும் மீண்டும் கேரளாவிற்கு அவர்கள் திரும்பி வந்து விடுகிறார்கள். இந்த பிரியா என்ற பெண்மணி மட்டும் அங்குள்ள ஒரு மருத்துவமனையிலே அவர் நர்ஸாக பணியாற்றி வருகிறார். செவிலியராக அந்த பணியை தொடர்ந்து வருகிறார். இப்படி தொடர்ந்து வருகிற நிலையில் அவருக்கு என்ன எண்ணம் ஏற்படுகிறது என்றால், இந்த நாட்டிலே, ஏமன் நாட்டிலே நாம் சம்பளத்திற்கு வேலை பார்ப்பதை விட சொந்தமாக ஒரு கிளினிக் தொடங்கலாமே என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டு அதற்கான முயற்சியில் அந்த பெண்மணி ஈடுபடுகிறார். அப்படி ஈடுபட்டால் அந்த நாட்டினுடைய சட்டம் என்ன? பொதுவாக வளைகுடா நாடுகளிலே இருந்தவர்களுக்கு தெரியும், அந்த நாடுகளிலே சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்றாலோ அல்லது ஒரு நிறுவனத்தை அவர்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்றாலோ வெளிநாட்டினருடைய பெயரில் ஆரம்பிக்க முடியாது. அது அந்தந்த நாட்டினுடைய உள்நாட்டவர்களுடைய பெயரில் தான் அந்த லைசன்ஸ் வழங்கப்படும். அந்த லைசன்ஸ் வழங்கப்பட்டதற்கு பிறகு அவர்களை ஒரு பங்குதாரராக சேர்த்துக் கொண்டு வெளிநாட்டினர்கள் அங்கே தொழில் தொடங்குவார்கள். இதுதான் எல்லா நாடுகளிலேயும் இருக்கிறது. துபாய், அபுதாபி போன்ற நாடுகள் எல்லா நாடுகளிலேயுமே, வளைகுடா நாடுகளிலே வெளிநாட்டினர் நேரடியாக அங்குள்ள லைசன்ஸை பெற்று அவர்கள் தொழில் செய்ய முடியாது. ஒரு கடை கூட அவர்களால் வைக்க முடியாது. அந்த நாட்டு அரபிகளுடைய பெயரில் தான் அந்த உரிமம் இருக்கும். அவர்களுடைய பெயரில் உரிமம் எடுத்து இவர்கள் கடைகளோ நிறுவனங்களோ நடத்துவார்கள். அதிலே வருடத்திற்கு இவ்வளவு எனக்கு நீ கொடுத்து விட வேண்டும் என்று அவர்களுக்கு மத்தியிலே அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிற அடிப்படையில் வருடத்திற்கு ஒரு முறை லாபத்தில் ஒரு பகுதியை அந்த சம்பந்தப்பட்ட அரபிக்கு செலுத்த வேண்டிய நிலை வரும். இதுதான் வளைகுடா நாடுகளுடைய பொதுவான வணிக நிலை. இந்த அடிப்படையிலே இந்த பிரியா என்ற பெண்மணி அங்கு அவர் ஒரு கிளினிக் தொடங்க வேண்டும் என்றால் அவர் சுயமாக தொடங்க முடியாது என்ற அடிப்படையில் ஏமன் நாட்டைச் சேர்ந்த மகுதி என்று அழைக்கப்படக்கூடிய, தலால் மகுதி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அரபியை தன்னுடைய தொழில் பார்ட்னராக அவர் சேர்த்திருக்கிறார். அவருடைய பெயரில் தான் அந்த கிளினிக் நடத்தப்பட்டு நமக்குள் இந்த மாதிரியான வருமானங்களை பிரித்துக் கொள்வோம் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அங்கே ஒரு கிளினிக்கை தொடங்கப்படுகிறது. அந்த தலால் மகுதி என்பவரும் இந்த பிரியா என்பவரும் இணைந்து அந்த மருத்துவமனையினுடைய நிர்வாகத்தை கவனிப்பது என்று அவர்களுக்குள் முடிவு செய்யப்படுகிறது. இப்படி இருக்கிற போதுதான் சில வருடங்கள் கழித்த நிலையில் அவர்களுக்குள் பண ரீதியான பிரச்சனை ஏற்படுகிறது, பாலியல் ரீதியான பிரச்சனை வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. என்ன நடந்ததோ தெரியவில்லை. ஊடகங்களில் எழுதியிருக்கக்கூடிய செய்திகளைத்தான் நாம் சொல்லுகிறோம். அவர்களுக்கு மத்தியில் பண ரீதியான பாலியல் ரீதியான பிரச்சனைகள் வந்தவுடன் ஒரு கட்டத்தில் இந்த பெண்மணி அவரிடமிருந்து தப்பிப்பதற்காக, ஏனென்றால் இவருடைய பாஸ்போர்ட்டை அவர் பறித்து வைத்திருந்தார் என்று சொல்லப்படுகிறார். அந்த பாஸ்போர்ட்டை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக அவரை கொலை செய்து விடுகிறார். அந்த மகதி என்பவரை கொலை செய்து விடுகிறார். இந்த சம்பவம் எப்பொழுது நடக்கிறது? இப்பொழுது நடந்ததல்ல, 2017 நடக்கிறது. இப்பொழுது ஒரு 8 வருஷத்துக்கு முன்பாக 2017 இந்த பெண்மணி அந்த அல் மஹதி என்பவரை, தலாலில் மஹதி என்பவரை கொலை செய்து விடுகிறார். கொலை செய்து விட்டதற்கு பிறகு ஒன்றும் தெரியாதவரை போல் இவர் நாடகமாட கடைசியில் போலீஸ் விசாரணையில் இவர் மாட்டிக்கொள்கிறார். நீதிமன்றத்திலே கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார். நீதிமன்றத்திலே 3 ஆண்டுகள் அந்த வழக்கு விசாரணை நடைபெறுகிறது. 3 ஆண்டினுடைய இறுதியிலே கீழ் நீதிமன்றத்திலே மரண தண்டனை என்று அவருக்கு தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இவர் செய்த கொலை குற்றம் என்பது நிரூபிக்கப்பட்டு அந்த பெண்மணியை ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்து விடுகிறார். நான் தான் கொலை செய்தேன், ஆனால் கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் செய்யவில்லை, இது மாதிரி தவறாக நடந்துவிட்டது. எப்படி கொலை செய்தார்? நாம் பார்க்கிறோம், அவருக்கு மயக்க ஊசி போட்டிருக்கிறார். அவரை மயக்க நிலையில் கொண்டு போய் அதற்கு பிறகு அவர் உணர்வில்லாமல் இருக்கும் போது அந்த பாஸ்போர்ட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் மயக்க ஊசியை அவருக்கு செலுத்தினேன். அது அளவுக்கு அதிகமாக ஆகிவிட்டதின் காரணமாக அவர் மரணமடைந்து விட்டார். கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் செய்யவில்லை என்பது அந்த பெண்மணியினுடைய வாக்குமூலம். ஆனால் எதிர்த்தரப்பு வாக்குமூலம், கொலை செய்யப்பட்டவருடைய வாக்குமூலம் என்ன, அவருடைய குடும்பத்தினருடைய வாக்குமூலம் என்ன? இந்த பெண்மணி நாடகமாடுகிறார், கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு அந்த மயக்க மருந்தை எவ்வளவு செலுத்தினால் அது உயிருக்கு ஆபத்தாக வரும் என்பதை எல்லாம் அவர் அறிந்து வைத்திருக்கின்ற ஒரு செவிலியராக இருந்ததின் காரணமாக, அவர் மருத்துவத்துறையில் ஏற்கனவே இருந்ததின் காரணமாக திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட கொலைதான். இந்த பெண்மணி சொல்வது உண்மை அல்ல என்பது எதிர்த்தரப்பினுடைய வாதம். இந்த ரெண்டு தரப்பு வாதத்தையும் கேட்ட நீதிமன்றம் 3 ஆண்டுகளுக்கு பிறகுதான் மரண தண்டனை வழங்குகிறது. அந்த பெண்மணியினுடைய வாக்குமூலத்தில் எவ்வளவு உண்மை இருக்கிறது என்பது தெரியவில்லை. ஏனென்றால் ஏமனுடைய அந்த ஹூதிகளால் நடத்தப்படுகிற அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அவர்கள் ரொம்ப கண்டிப்போடு இருக்கக்கூடியவர்கள், எதுவுமே சட்டத்தின் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். அதுவும் பாலியல் ரீதியான குற்றங்களுக்கு எந்த விதமான தயவு தாட்சணமும் இல்லாமல் அவர்கள் சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய நிலையில் உள்ளவர்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்திலே இந்த பெண்மணிக்கு அவர் பாலியல் ரீதியான தொல்லைகள் கொடுத்திருப்பாரேயானால் அல்லது பாஸ்போர்ட்டை பிடுங்கி வைத்துக் கொண்டு விரட்டி கொண்டிருப்பாரேயானால் அந்த பெண்மணி முறையாக புகார் அளித்திருந்தால் அந்த பிரச்சனை அப்பொழுதே தீர்ந்திருக்கும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கவில்லை. பாஸ்போர்ட்டை நான் பிடுங்குவதற்காகத்தான் இது மாதிரி செய்தேன், அது கொலையில் போய் முடிந்துவிட்டது என்று அந்த பெண்மணி சொல்ல, ஆதாரங்களும் சாட்சியங்களும் அந்த பெண்மணிக்கு எதிராக இருந்ததின் அடிப்படையில் சட்ட ரீதியாக ஏமன் அரசாங்கத்தினுடைய நீதிமன்றம் கீழ்கோர்ட்டு 2020 அந்த பெண்மணிக்கு மரண தண்டனை என்று தீர்ப்பு வழங்கி விடுகிறது. அதற்கு பிறகு அடுத்தடுத்த நீதிமன்றங்களிலே மேல்முறையீடு செய்யப்படுகிறது. உச்ச நீதிமன்றம் வரை, நம்முடைய நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் இருக்கிறதா, இது மாதிரி உயர்மட்ட நீதிமன்றம் வரை இந்த வழக்கு சென்று கடைசியில் இப்பொழுது கீழ்கோர்ட்டினுடைய அந்த தீர்ப்பு என்னவோ அது சரியானதுதான், அந்த பெண்மணிக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கி அந்த தீர்ப்புக்கான தேதியும் 16ஆம் தேதி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிற நிலையில் இப்பொழுது அபுபக்கர் முஸ்லியாருடைய அந்த பேச்சுவார்த்தை முயற்சியின் அடிப்படையில் தற்காலிகமாக அந்த பெண்மணியினுடைய மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், இஸ்லாமிய சட்டம் என்பது கொலைக்கு கொலை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒருவன் ஒரு உயிரை அநியாயமாக பறித்திருந்தான் என்று சொன்னால் ஆதாரங்களும் சாட்சியங்களும் அடிப்படையில் அது நிரூபிக்கப்படுமையானால் அதில் எந்த விதமான சமரசமும் கிடையாது. இஸ்லாமிய அரசாங்கமாக இருந்தால் சட்டத்தின் அடிப்படையில் மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளப்படாது. ஆனால் இந்த சட்டத்தை இப்பொழுது எப்படி விமர்சிக்கப்படுகிறது என்றால், கொலை செய்யப்பட்டவருடைய அந்த குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த நிலையெல்லாம் கவனத்தில் எடுத்துக் கொள்ளாமல் கொலை செஞ்சவனுக்காக பரிதாபப்பட்டு பேசுகிற நிலையை நாம் பார்க்கிறோம். இப்படி ஒரு உயிரை எடுப்பதா? ஒரு உயிர் என்ன செய்தது? தவறு செய்தவர்கள் மனிதர்கள் என்றாலே தவறு செய்பவர்கள் தானே, அவர்களுக்கு திருந்தி வாழ்வதற்கு வாய்ப்பளிக்க வேண்டியதுதானே. அவர்களை சிறையில் அடைக்கலாம், வேறு மாதிரியான தண்டனை கொடுக்கலாம். கொலைக்கு கொலை என்பது காட்டுமிராண்டித்தனமாக வல்லவா இருக்கிறது என்று கொலை செய்தவனுடைய தரப்பிலிருந்து இந்த வாதங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் கொலை செய்யப்பட்டவனுடைய குடும்பத்தினுடைய நிலை எப்படி இருந்திருக்கும்? அவன் எத்தனை கனவுகளோடு தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி இருப்பார்? அவனுடைய பொருளாதார பின்புலத்திலே எத்தனை உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும்? அவனுடைய மனைவி மக்கள், அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய உறவினர்கள், அவனுடைய நிறுவனம் என்று அவன் சார்ந்த அத்தனையுமே ஒரு தலைமுறையே அழிந்து போகின்ற அளவிற்கு அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக வல்லவாக இருக்கிறது என்ற சிந்தனை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இஸ்லாத்திற்கு எதிராக என்று கருத்து சொல்லுகிறோம் என்ற போர்வையிலே பேசப்படுவதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது கூட அறந்தாங்கிலே நடைபெற்ற சம்பவத்தை நீங்கள் பத்திரிகையிலே படித்திருப்பீர்கள். ஒரு அப்பாவி பெண், ஒரு ஏழை பெண்மணி, ஒரு 40-45 வயது மதிக்கத்தக்க பர்வீன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு இஸ்லாமிய குடும்பத்து பெண்மணி கணவனை இழந்த விதவை பெண்மணி. அந்த பெண்மணிக்கு 2 பெண் குழந்தைகள் வேறு இருக்கிறார்கள். இவர்களுடைய குடும்பம் எப்படி கழிந்து கொண்டிருக்கிறது? ஒரு சில மாடுகளை வைத்து அதன் மூலமாக வருகிற பால் என்ற அந்த வருமானத்தை வைத்து அவர்களுடைய குடும்பத்தை கழித்துக் கொண்டிருந்த ஒரு சாமானிய குடும்பத்தின் பெண்மணி ஒரு கொடூரனால் சில தினங்களுக்கு முன்பாக கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு கொலையும் செய்யப்பட்டிருக்கிறார். அவன் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விசாரிக்கின்ற போது அவன் என்ன வாக்குமூலம் சொல்லுகிறான்? நான் மது அருந்திவிட்டு கடுமையான போதையிலே இருந்தேன். அந்த பெண்மணி தன்னுடைய மாடுகளை தேடி ஒரு ஊரினுடைய ஒதுக்குப்புறமான கண்மாய் பகுதிக்கு அவள் வந்தாள். நான் பார்த்தவுடன் அவளுடைய வயதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியவில்லை. என்னை மறந்தவனாக அந்த பெண்மணியிடத்திலே தவறான முறையில் நடந்து கொண்டேன். அவள் மறுத்தாள். அதன் காரணமாக நான் அவளை கொலை செய்தேன், கற்பழித்தேன். கற்பழித்து விட்டு அந்த பிரேதத்தை கண்மாயில் தூக்கி விட்டு வீசிவிட்டு நான் வந்துவிட்டேன் என்று அவன் ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லுகிறானே. இப்பொழுது இவனை என்ன செய்வது? மன்னித்து விட்டு விடுவதா, அல்லது இவனுக்கு ஜெயிலிலே அடைத்து சோறு போடுவதா, தண்டச்சோறு போடுவதா, அல்லது இவனுடைய பாதிப்பினால் ஆளாக்கப்பட்டு நடுத்தெருவிலே நிறுத்தப்பட்டிருக்கிற அந்த பெண் குழந்தைகளுக்கு என்ன நீதியை பெற்றுக் கொடுக்கப் போகிறது இந்த சட்டம்? இந்தியாவினுடைய அந்த குற்றவியல் சட்டத்தை போன்று எமனுடைய சட்டத்தை நாம் பார்க்கக்கூடாது. அவர்கள் சட்ட ரீதியாக எல்லாத்தையும் ஆய்வு செய்து விசாரணை செய்துதான் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த அறந்தாங்கி பெண்மணிக்கு இந்தியாவினுடைய குற்றவியல் சட்டம் என்ன தண்டனை கொடுக்கும்? அந்த பெண்மணியினுடைய அந்த செயலுக்கு காரணமாக இருந்தவனுக்கு அதிகபட்சமாக அவனை கைது செய்வார்கள். அடுத்த சில மாதங்களில் ஜாமீனிலே வெளியே வருவார்கள். அதற்கு பிறகு தகுந்த ஆதாரம் இல்லை என்று சொல்லி அந்த கேஸ், அந்த வழக்கு ஒன்றும் இல்லாமல் போய்விடும். இப்படித்தானே காலம் காலமாக இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே இஸ்லாம் எதை பார்க்க சொல்கிறது என்றால், நீங்கள் கொலை செய்தவனுடைய உயிரை எடுக்கச் சொல்கிறோம் என்றால் கொலையாளியின் மீது காட்டப்படுகிற அந்த ஆர்வத்தை, அந்த அனுதாபத்தை கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்திலே நின்று பாருங்கள். அந்த சம்பவம் நமக்கு நடந்திருந்தால் நம்முடைய நிலை எப்படி இருக்கும் என்று எண்ணி பாருங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அதனால் தான் கொலை செய்யப்பட்டவனுக்கு நீதி என்ன, அவனுடைய குடும்பத்திற்கான நீதி என்னவென்றால் கொலை செய்தவன் அதே மாதிரி கொலை செய்யப்பட வேண்டும். அதுல எந்த விதமான சமரசமும் கிடையாது. ஆனா அதே நேரத்தில் இஸ்லாம் இன்னொரு வழியையும் வழங்கியிருக்கிறார். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வலக்கும் ஃபில் கிஸாஸி ஹயாத்துன் யா உலில் அல்பாப். சூரா பக்கராவிலே அல்லாஹ் சொல்லுகிறான், அறிவுடைய மக்களே, இந்த கொலைக்கு பழிக்கு பழி என்ற அந்த நிலை இருக்கிறது அல்லவா, இதில் தான் உங்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படி ஒரு 10 பேரை அடுத்தடுத்ததாக மரண தண்டனை, தூக்கு தண்டனை என்று கொடுத்தால் அடுத்து அந்த சம்பவம் நடந்தேறுமா? அவனுக்கு பயம் வந்து விடும் அல்லவா? அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், இதில் தான் உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது என்று கருத்துப்பட அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா? அந்த ஆயத்தினுடைய தொடரிலே அல்லாஹ் தஆலா என்ன சொல்ல வருகிறான் என்றால், இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களை பொறுத்தவரையில் கொலை வழக்குகளுக்கும் மற்ற வழக்குகளுக்கு மத்தியில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறது. அந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன வித்தியாசம் இருக்கிறது என்றால், கொலை வழக்கை பொறுத்தவரையிலே சம்பந்தப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் விரும்பினால் அவனை மன்னித்து விடுவதற்கான அனுமதியை இஸ்லாம் கொடுக்கிறார். கொலைக்கு கொலைதான், பழிக்கு பழிதான் என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா. இப்பொழுது இந்த பெண்மணிக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஆனால் ஏமன் அரசாங்கமே நினைத்தாலும் சரி, இந்திய அரசாங்கமே நினைத்தாலும் சரி, அந்த பெண்மணியினுடைய மரண தண்டனையை நிறைவேற்றாமல் தடுக்க முடியாது. ஆனால் சம்பந்தப்பட்ட நபருடைய குடும்பத்தினர் நினைத்தால், அவர்கள் மன்னித்தால் இந்த தண்டனையிலிருந்து அந்த பெண்மணிக்கு விதிவிலக்கு அளிப்பதற்கான வாய்ப்பை இஸ்லாம் வழங்கியிருக்கிறார். திருட்டு சம்பந்தமான வழக்குக்கும், விபச்சாரம் சம்பந்தப்பட்ட வழக்குக்கும், கொலை சம்பந்தமான வழக்குக்கும் மத்தியில் இஸ்லாத்தில் வித்தியாசம் இருக்கிறார். இப்பொழுது என்னுடைய பொருளை ஒரு 1,00,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளை ஒருவன் திருடிவிட்டான். அவன் கையும் களவுமாக மாட்டிக்கொண்டான். நீதிமன்றத்திலே கொண்டு நிறுத்தப்படுகிறது. ஆதாரங்களும் சாட்சியங்களும் அவனுக்கு எதிராக இருந்தது என்று சொன்னால் அவனுடைய கை வெட்டப்பட வேண்டும். இது இஸ்லாமிய குற்றவியல் சட்டம். இப்பொழுது நீதிமன்றத்திற்கு வந்ததற்கு பிறகு நானே நினைத்தாலும் அவனை மன்னிக்க முடியாது. நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு முன்பாக, அதை புகாராக அளிப்பதற்கு முன்பாக நான் நினைத்தால், சரி 1,00,000 ரூபாய் தானே, அவன் தெரியாமல் திருடிவிட்டான், மன்னித்து விடுவோம் என்று நான் மன்னிக்கலாம். எப்பொழுது மன்னிக்கலாம் தெரியுமா? நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு அந்த வழக்கு கொண்டு வரப்படுகிற வரைதான் மன்னிக்கின்ற அதிகாரம் எனக்கு இருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு அது வந்துவிட்டால் நானே நினைத்தாலும் அவனை மன்னிக்க முடியாது, கை வெட்டப்பட்டுதான் தீர வேண்டும். அதே போன்று விபச்சாரம், கற்பழிப்பு போன்ற வழக்குகள் இருக்கிறது. இதிலே சம்பந்தப்பட்டவர்களை நினைத்தாலும் மன்னிக்க முடியாது. ஒரு பெண்மணியை ஒருவன் கற்பழித்து விட்டான், நீதிமன்றத்தின் மூலமாக அது உறுதி செய்யப்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த பெண்மணியை நினைத்தாலும் அவனை காப்பாற்ற முடியாது, மன்னிக்க முடியாது. இது இஸ்லாத்தினுடைய சட்டம். ஆனால் கொலை சம்பந்தப்பட்ட வழக்கில் மட்டும் இஸ்லாம் என்ன சொல்லி இருக்கிறது என்றால், அந்த கொலை செய்தவனை மன்னிக்கலாம், அது நஷ்டஈடை பெற்றுக்கொண்டு மன்னிக்கலாம், அல்லது நஷ்டஈடை பெறாமலேயே அவன் மன்னிக்கலாம். அது அவனுடைய அதிகாரத்தின்பால் பட்டது. அரசாங்கமோ நீதிமன்றமோ அதில் தலையிட முடியாது என்று கொலை சம்பந்தப்பட்ட வழக்குக்கு மட்டும் இஸ்லாம் அப்படிப்பட்ட ஒரு குற்றவியல் சட்டத்தை சொல்லி இருக்கிறது என்ற அடிப்படையை வைத்து பார்க்கும் போது, இங்கே கேரளாவை சேர்ந்த அபுபக்கர் முஸ்லியார் முயற்சி செய்து இந்த கொலை வழக்கிலிருந்து விடுதலை வாங்கி கொடுப்பதற்கான அந்த நடவடிக்கையில் அவர் ஈடுபடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. அபுபக்கர் முஸ்லியாருடைய பணி என்ன?
அந்த சம்பந்தப்பட்ட குடும்பத்தினரை அணுகி அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தியதன் மூலமாக, அவர் நடத்தவில்லை, அங்குள்ள மத அறிஞர்களை வைத்து பேச்சுவார்த்தை நடத்தியதன் அடிப்படையில் அவர்கள் மன்னிப்பு வழங்குவதற்கு இப்பொழுது இசைந்து வந்திருக்கிறார். அரசாங்கம் தலையிடவில்லை. ஏமன் அரசாங்கம் நாங்கள் மன்னிக்கிறோம் என்று சொல்லவில்லை. இந்தியாவிலே சட்டம் இருக்கிறது அல்லவா, தூக்கு தண்டனை கைதிகளை ஜனாதிபதி நினைத்தால் கருணை அடிப்படையில் மன்னிக்கலாம். ஜனாதிபதி மன்னிப்பதற்கு அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? பாதிக்கப்பட்டவன், இறந்து போனவன் என் சகோதரனாக என் தகப்பனாக இருக்கும் போது நான் தான் மன்னிக்க வேண்டுமே தவிர எங்கோ இருக்கிற ஜனாதிபதி மன்னிப்பதற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அறிவுபூர்வமாக சிந்தித்து பார்த்தால் அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. இஸ்லாம் அதைத்தான் சொல்லுகிறது. மன்னர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது, ஜனாதிபதிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் சாமானியனாக இருந்தாலும் சம்பந்தப்பட்டவன் மன்னிப்பதற்கு மனம் வந்து ஏற்றுக்கொண்டால் அவனுக்கு மன்னிப்பு வழங்கப்படும் என்ற அடிப்படையில் தான் இப்பொழுது அபுபக்கர் முஸ்லியாருடைய அந்த முயற்சியின் பெயரில் ஏமன் நாட்டினுடைய மார்க்க அறிஞர்களுடைய முயற்சியிலே சம்பந்தப்பட்ட குடும்பத்தினரோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் சம்மதித்து நஷ்டஈடை பெற்றுக் கொள்வதற்கு முன்வந்தாலோ அல்லது நஷ்டஈடே வேண்டாம் நாங்கள் மன்னித்து விடுகிறோம் என்று அவர்கள் சொன்னாலோ இந்த பெண்மணியினுடைய மரண தண்டனை என்பது நிரந்தரமாக ரத்து செய்யப்படும் என்ற அந்த உண்மையை புரிந்து கொள்ளாமல் இந்திய அரசாங்கம் இதிலே சரியான அணுகுமுறையை மேற்கொள்ளவில்லை. அணுகுமுறையை மேற்கொள்வதற்கான வழியே இல்லையே. ஏமன் நாட்டிலே ஹூதிகளுடைய அந்த கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தை இந்திய அரசாங்கம் ஒரு அரசாங்கமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு எப்படி இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த முடியும்? காட்டுமிராண்டித்தனமான சட்டம் என்று சொன்னால் பாதிக்கப்பட்டவனுடைய இடத்தில் இருந்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கான நியாயம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த பெண்மணி அவரை மயக்க ஊசி போட்டுக் கொண்டிருக்கிறார் அல்லவா? கொல்லதற்கு பிறகு என்ன நடந்திருக்கிறது என்றால், இறந்து விட்டார் என்று தெரிந்தவுடன் அந்த பிரேதத்தை துண்டு துண்டாக வெட்டி ஒரு பாலித்தீன் பையிலே வைத்து தண்ணீர் தொட்டியிலே கொண்டு போய் இந்த பெண்மணி வீசி எறிந்திருக்கிறார். எவ்வளவு கொடூரமாக நடந்திருக்கும். சம்பந்தப்பட்டவருடைய இடத்தில் வைத்து பார்க்கிற போதுதான் இதனுடைய நியாய அநியாயங்கள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அங்கே என்ன நடந்தது என்று நமக்கு தெரியவில்லை. இந்த பெண்மணிக்கும் அவருக்கும் மத்தியில் என்ன நடந்தது, யார் மேல உண்மையிலே தப்பு, என்ன நடந்தது என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் அங்கே சொல்லப்படுகிற வருகிற தகவல்களின் அடிப்படையில், அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பின் அடிப்படையில் இந்த பெண்மணி குற்றவாளி என்று உறுதி செய்யப்பட்டிருப்பதினால் இந்த மரண தண்டனை வழங்கப்பட்டு இப்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் நாம் என்ன விரும்புகிறோம் என்றால் அந்த பெண்மணி மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும், அந்த பெண்மணி காப்பாற்றப்பட வேண்டும் என்பதைத்தான் எல்லோரும் விரும்புகிறோம். ஆனால் சம்பந்தப்பட்ட அந்த குடும்பத்தினர் மன்னித்துதான் ஆக வேண்டும், அவர்கள் மனிதாபிமானமற்ற முறையில் நடந்து கொள்கிறார்கள் என்று விமர்சனம் வைப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்பதை இந்த இடத்தில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் சம்பந்தமான ஒரு தவறான பரப்புரை இது மாதிரியான வழக்குகளுடைய பின்னணியிலே அவ்வப்போது பரப்பப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். நாமும் இதனுடைய உண்மை தன்மையை விளங்கிக் கொண்டு நம்முடைய சகோதர சமயங்களைச் சேர்ந்தவர்களுக்கும் விளக்கி வைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை அதன் தூய வடிவிலே விளங்கிக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.